Come back our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மூக்குச்சளி பழம். இந்த பழம் பேர் நாங்கள் எங்கள் சைடில் மூக்குச்சளி பழம்னு சொல்லுவாங்க. சில பேர் பைனி பழம் ஏதோ ஒரு பழம் சொல்லுவாங்க. இந்த பழம் பேர். யாரெல்லாம் இந்த பழம் சாப்பிட்ருக்கீங்கோ, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சுகர் பேஷண்ட்லாம் நிறைய பேர் சாப்பிடலாமா அப்படி சொன்னாங்கோ. பார்த்தீங்களா எப்படி சிவப்பு கலரில் இருக்குது மேலே. வேறு ஃபுல்லுமே காய் தான் இருக்குது. என்ன இதில் இருக்கா? வேறு எங்கே இருக்குது? மேலே மேலே தான் கிடக்கு. ஃபுல்லும் கீழே இல்லவே இல்லை. ஃபுல்லாக எல்லாமே காய். ஒரு இதில் எவ்வளோ காய் இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லுமே காயாக தான் இருக்குது பழம். அதில் மொத்தம் ரெண்டு மரம் இருக்குது. இதில் ரெண்டு மரம் இருக்குது பார்த்தீங்களா? இருக்குது. மொத்தம் மூணு பழம் இருக்குது. வேறு மேலே பார்த்தீங்களா? இதில் காய் இருக்குது. எல்லாம் ஃபுல்லும் பிஞ்சு. இன்னொன்று இருக்குது. இவ்வளோ பறிச்சிருக்கோம். வேறு எங்கே இருக்குது? இது இந்த பழம் டேஸ்ட் இனிப்பும் புளிப்பும் இனிப்பாக என்னது ஃபுல்லுமே இனிப்பாக தான் இருக்கும். இது கசக்கும் செய்யாது. ஒரு நல்லா சுகர் பேஷண்ட் சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் ஃபுல்லுமே விற்று தான் இருக்கும். ஆனால் இந்த பழத்தில் ஃபுல்லும் வித்தாக தான் இருக்கும். யாரெல்லாம் சாப்பிட்ருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் வந்து இந்த பழம் ரொம்ப பிடிக்கும், இந்த பழம் பேர் என்னதுன்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து மூக்குச்சளி பழம்னு சொல்லுவோம். ஃபுல்லுமே காயாக தான் இருக்குது. ஃபுல்லுமே சின்ன சின்ன பிஞ்சு காய் அதான் தான் இருக்குது. எல்லா இடத்துலையும் காயாக தான் இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? ஃபுல்லும் எல்லாம் காயாக இருக்குது. இனி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.